ஹலோ நண்பர்களே, குவைத்தில் காதி மிசாவில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. அதாவது காதி மிசாலேருந்து சூன் விசாவுக்கு நாம் எப்படி மாறணும், இதுக்கு ஊருக்கு போயிட்டு ரிட்டன் வரணுமா, இல்லை இங்கே இருக்கும் பொழுதே நாம் சூன் விசாவுக்கு மாறிக்கலாமா அப்படிங்கிற சில கேள்விகள் நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்திற்குள்ள வாட்டர் மெலனை கொண்டு வரக்கூடிய காட்டனில் கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோ அளவிற்கு போதைப் பொருளை கடத்தி எடுத்து வந்திருக்காங்க. நூதனமான முறையில் அந்த நபரை குவைத்தினுடைய போலீஸ் வந்து கைது செய்திருக்காங்க. அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் செய்தி, குவைத்திற்குள்ள போதைப் பொருள் அதிகப்படியாக எந்த வழியில் வருது அப்படின்னா கடல் மார்க்கமாக தான். அதாவது கடல் வழியாக கொண்டு வரக்கூடிய பொருட்கள் எல்லாமே லாட்டாக பெரிய பெரிய அளவுகளில் இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கி வாட்டர் மெலன், அதாவது தர்பூசணி பழத்தை கொண்டு வரக்கூடிய அந்த பேலட் முழுவதுமே பார்த்திங்கன்னா போதைப் பொருளை நிரப்பி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 25 கிலோ அளவிற்கு போதைப் பொருளை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த நபரை கையும் களவுமாக பிடிச்சிருக்காங்க. தற்பொழுது அந்த நபருக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட போகுது அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் குவைத்தில் தற்பொழுது போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் பிடிபடக்கூடியவங்க மறைமுகமாக வச்சுருக்காங்க. அவங்கள வந்து என்ன பண்ணுறாங்க, அவர்களுக்கான தண்டனை எது அப்படிங்கிறது யாருக்குமே வந்து தெரியாது. ரொம்பவே சீக்ரெட்டாக மெயின்டைன் பண்ணிக்கிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான தவறுகளில் ஈடுபடுபவர்கள் ரொம்பவே கவனமாக இருங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் காதி விசாவில் ஒரு வருடம் வேலை பார்த்தாலே நாம் சூன் விசாவுக்கு மாறிக்கலாம் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாக இருந்துச்சு. நாளை கழிச்சு, அதாவது இந்த மாதத்தினுடைய 14ஆம் தேதியிலிருந்து இந்த சட்டம் வந்து அமலுக்கு வருது. கிட்டத்தட்ட 3 மாதம் இது வந்து அமலில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாம் காதி விசாவில் ஒரு வருடம் ஒரு குவைத்தியின் கீழே வந்து நாம் வேலை பார்த்துருக்கணும். அந்த மாதிரி வேலை பார்த்துருந்தோம் அப்படின்னா அந்த குவைத்தினுடைய சம்மதத்தோடு நாம் வேறு விசாவிற்கு மாறிக்கொள்ளலாம். அதாவது சூன் விசா, விசா 18க்கு வந்து மாறிக்கலாம். நாம் விசா 20ல் தற்பொழுது காதி விசாவினர் அனைவருமே இருக்கிறோம். நாம் குவைத்தி வீடுகளில் தான் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டம் நீக்கப்பட்டு சூன் விசாவுக்கும் மாறிக்கலாம். இதுக்கு ஊருக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நேரடியாக நாம் குவைத்தில் இருக்கும் பொழுதே நம்முடைய விசாக்களை வந்து மாற்றிக்கொள்ள முடியும். இதற்கான செலவுகளுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஆகும் அப்படின்ட்டும் குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ குவைத்தில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து நேரடியாக மன்னருக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டாக இருக்கிறதால முடிவுகள் வந்து துரிதமாக எடுக்கப்படுது. குவைத்தினுடைய உள்துறை அமைச்சருமே வெளிநாட்டவர்களுக்கு சாதகமான ஆதரவான சட்டங்கள் மற்றும் அவர்களுக்கு தேவையான அனைத்து செயல்களையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கணும், அதே போல் இந்த கவர்மெண்ட் வந்து இன்னும் நீடித்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாக இருக்குது. வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் காதி விசாவில் இருந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சூன் விசாவிற்கு மாற விருப்பப்படுறீங்களா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அப்படி மாற விருப்பப்படக்கூடிய நபர்கள் வந்து உங்களுடைய குவைத்திகள்கிட்ட சொல்லியிருக்கீங்களா, அந்த குவைத்தினுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுடைய நண்பர்கள் குவைத்தில் காதி விசாவில் வேலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.